கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் சபையாய் நாம் கூடி வரும்படி செய்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே நாம் மத்தேயு இருபதாவது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். மத்தேயு இருபதாவது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும். எல்லா வசனங்களையும் நாம் வாசிக்க வேண்டாம். நீங்கள் வீட்டில் போய் கவனமாக நிதானமாக வாசித்து அறிந்து கொள்ளுங்க. தேவையான முக்கியமான வசனங்களை நாம் வாசித்து இதில் சொல்லப்பட்டதை நாம் அறிந்து கொள்வோம். இந்த மத்தேயு இருபதாவது அதிகாரத்தில் நாம் வாசித்தோம்னா முதல் வசனத்தில் ஒரு திராட்சை தோட்டத்துக்கு எஜமானாக இருக்கிறவர், அந்த முதலாளி தன்னுடைய திராட்சை தோட்டத்தில் வேலை செய்வதற்காக அதிகாலையிலேயே வேலையாட்களை அமர்த்தும்படி புறப்பட்டு போனார். ஒரு நாளைக்கு ஒரு பணம் என்று சொல்லி அவர்களுக்கு கூலி பேசி அவர்களை திராட்சை தோட்டத்தில் வேலை செய்யும்படி அவர்களை அனுப்பினார். ஒரு பணம் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு வேண்டிய சம்பளம். கிரீக்கில் தெனாரியம் சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு வேண்டிய சம்பளம் அவங்களுக்கு கூலியை பேசி அந்த திராட்சை தோட்டத்துக்கு எஜமான் அவர்களை திராட்சை தோட்டத்தில் வேலை செய்யும்படி அனுப்பினார். அதிகாலைக்கு பிறகு நாம் பார்க்கிறோம் மூன்றாம் மணி வேலை, அதுக்கப்புறம் ஆறாம் மணி வேலை, அதுக்கப்புறம் ஒன்பதாம் மணி வேலை, அதுக்கப்புறம் பதினோராம் மணி வேலை. இப்படி இந்த வேலைகளிலெல்லாம் சும்மா கடத்தெருவில் நின்றுட்டு இருந்தவங்களை கூப்பிட்டு நீங்களும் போய் திராட்சை தோட்டத்தில் வேலை செய்யுங்க, உங்களுக்கு நியாயமானபடி நான் கூலியை தருகிறேன் என்று சொல்லி அவர்களையும் திராட்சை தோட்டத்தில் வேலை செய்யும்படி என்ன பண்ணார்? அனுப்பினார். அதிகாலையில் சிலரை திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினார். அதற்கு பிறகு மூன்றாம் மணி என்று போடப்பட்டிருக்குது. மூன்றாம் மணின்னு சொல்லும் பொழுது அது இப்போதைக்கு காலையில் ஒன்பது மணி. அதற்கு பிறகு ஆறாம் மணி என்று போடப்பட்டிருக்கு. ஆறாம் மணின்னா பன்னெண்டு மணி காலையில். ஒன்பதாம் மணின்னு போட்டிருக்குது. அதற்கு பிறகு மதிய மேலே மூன்று மணி, மதியம் மூன்று மணி. அதற்கு பிறகு பதினோராம் மணின்னு போட்டிருக்கு. பதினோராம் மணி என்று சொன்னால் மாலை ஐந்து மணி. இப்படி ஒரு ஒரு வேலையிலேயும் போய் அந்த எஜமான் ஜனங்களை வேலைக்கு தன்னுடைய திராட்சை தோட்டத்தில் வேலை செய்யும்படி அனுப்பினார்.
இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சுது. மாலை நேரத்தில் அவர்களுக்கு கூலி கொடுக்க வேண்டிய நேரம் வந்தது. இப்போ அந்த எஜமான் அவர்கிட்ட வேலை செய்கிற ஒரு வேலையாளை கூப்பிட்டு அந்த தோட்டத்தில் வேலை செய்தவங்க எல்லாரையும் கடைசியில் வந்தவங்களை முதல்ல நிற்கணும், முதல்ல வந்தவங்க கடைசியில் நிற்கணும், அந்த மாதிரி அவர்களை வரிசைப்படுத்த சொல்கிறாரு. அப்படி ஒரு ஒருத்தருக்கா அவர் வந்து அந்த எஜமான் வேலை செய்ததுக்கான அந்த கூலியை என்ன பண்ணுறாரு, கொடுக்குறாரு. அப்படி ஒன்பதாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அப்பொழுது பதினோராம் மணி வேளையில் வேலை அமர்த்தப்பட்டவர்கள் வந்து ஆளுக்கு ஒவ்வொருவரும் பணம் வாங்கினார்கள். ஒரு ஒருத்தரும் ஆளுக்கு ஒரு பணம் வாங்கினாங்க. இந்த முதன் முதல்ல அதிகாலையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டவங்க அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் ஒரு பணம் கிடைக்குது, நமக்கு இவர்களை காட்டிலும் அதிகமான பணம் கிடைக்கும், ஏன்னா நம்ம தான் எல்லாருக்கும் முன்பதாக வந்து நாம் என்ன பண்ணோம், வேலை செய்தோம் என்று சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவங்களுக்கு எஜமான் ஒரு பணம் தான் அவர்களுக்கும் அந்த எஜமான் கூலியை பேசி தான் அவர்களை வேலைக்கு என்ன பண்ணாரு, அனுப்பினார். அவர்களும் அந்த கூலிக்கு சம்மதித்து ஒத்துக்கொண்டு தான் வேலைக்கு போனாங்க. ஆனால் இப்போ தனக்கு பின்பதாக வந்தவங்களெல்லாம் ஒரு பணம் வாங்கும் பொழுது இவர்களால் அதை என்ன பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. இவங்க என்ன சொல்றாங்க, பன்னெண்டாவது வசனம், பிந்தி வந்தவர்களாகிய இவர்கள் ஒரு மணி நேரம் மாத்திரம் வேலை செய்தார்கள். பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும் சகித்த எங்களுக்கு இவர்களை சமமாக்கினீரே என்று முறுமுறுத்தார்கள். இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வெயில்லையும் பகல்லையும் கஷ்டத்தையும் உஷ்ணத்தையும் நாங்கள் சகிச்சோம், ஆனால் இவங்களுக்கு எங்களை என்ன பண்ணிட்டீங்க, சமமாக்கிட்டீங்களே, அவங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு பணத்தை தான் எங்களுக்கும் நீங்கள் கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். பதிமூணாவது வசனத்தில் அந்த எஜமான் வந்து அவர் என்ன சொல்றார், சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லை, நீ என்னிடத்தில் ஒரு பணத்துக்கு சம்மதிக்கவில்லையா, உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ, உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாகிய இவனுக்கும் கொடுப்பது என்னுடைய இஷ்டம். இது எல்லாம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு கடைசியில் பதினாறாவது வசனம், இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார்.
இதை யாருக்காக சொன்னார்? முதல்ல இதை எல்லாருக்காகவும் சொல்லலை, தன்னை பின்பற்றி வந்த சீஷர்களுக்காக இதை ஆண்டவர் என்ன பண்ணார்? இதை பேசினார். ஏன் சீஷர்களுக்கு இதை பேசினார் தெரியுமா? இதற்கு முந்தின வசனத்தில் சீஷர்கள் ஆண்டவரிடத்தில் சொன்னதுக்கு பதிலாக தான் இந்த சம்பவத்தை அவர்களுக்கு என்ன பண்றாரு அவர் சொல்றாரு. சீஷர்கள் என்ன சொன்னாங்க? பத்தொன்பதாவது மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றான். இந்த கேள்விக்காகத்தான் இந்த சம்பவத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு அவங்களுக்கு சொன்னார். சகோதரே, சீஷர்கள் ஆண்டவர் அவர்களை அழைத்த போது அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினவர்கள். எல்லாவற்றையும் விட்டு விட்டார்கள். தன்னுடைய தகப்பனை விட்டுட்டாங்க, தான் செய்கிற வேலைகளை விட்டுட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க? ஆண்டவரை பின்பற்றி வந்தாங்க. அவங்க ஆண்டவரை பின்பற்றி வரும்பொழுது அவர்களுடைய மனதிலே முழு விருப்பத்தோடு ஆண்டவரை அவர்கள் பின்பற்றி வந்தாங்க. அவர்களுடைய மனதில் முழு விருப்பம் ஆண்டவர் மீது அவர்களுக்கு இருந்துச்சு. முழு விருப்பத்தோடு ஆண்டவரை அவர்கள் பின்பற்றி வந்தாங்க. ஆனால் அவர்களுடைய இருதயத்தை அவர்கள் அறியாதவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய மனதிலே ஆண்டவர் மீது அவர்களுக்கு முழு விருப்பம் இருந்தாலும் அவர்களுடைய இருதயம் எப்படிப்பட்டது என்பதை அவர்கள் அறியாதவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய இருதயத்திலே பெருமை இருந்தது, அவர்களுடைய இருதயத்திலே சுயநலம் இருந்தது, அவர்கள் முறுமுறுக்கிறவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய இருதயம் எவ்வளவு கரைப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் அறியாதிருந்தார்கள். அவர்கள் ஏதோ ஒரு விசேஷமானவர்கள் என்பதனாலே தேவன் அவர்களை போய் அழைக்கல. எல்லாரும் போலதான் அவர்களும் இருந்தார்கள். தேவனுடைய இரக்கத்தினாலே, தேவனுடைய தயவினாலே தேவன் அவர்களை என்ன பண்றாரு? அழைக்கிறாரு. ஆண்டவர் அவர்களை அழைத்த போது அவர்கள் விருப்பத்தோடு ஆண்டவரை பின்பற்றும்படி ஆண்டவர் பின்பதாக அவருடைய அழைப்புக்கு இணங்கி என்ன பண்ணாங்க? வந்தார்கள். ஆனாலும் அவர்களுடைய இருதயத்திலே அவர்களை குறித்து அவர்கள் இன்னும் அறியாதவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய இருதயத்தில் இருப்பதை ஆண்டவர் அவர்களை பார்க்கிறது போலவே அவர்களும் அவர்களை பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பினார். ஆண்டவர் அவர்களுக்கு சோதனைகளை அனுமதித்தார். சூழ்நிலைகளின் மூலமாக அவர்களை நடத்தினார். அவர்களுடைய இருதயத்திலே என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை அவர்களுக்கு காண்பித்தார். அவர்கள் இன்னும் எவ்வளவு தாழ்மையாய் இருக்க வேண்டியது இருக்கு, இன்னும் அவர்கள் எவ்வளவு தங்களை தாழ்த்த வேண்டியது இருக்கிறது என்பதையெல்லாம் ஆண்டவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆண்டவரை எவ்விதமான சுயநல நோக்கத்தோடும் அவரை பின்பற்றக்கூடாது. ஆண்டவரை சுய லாபங்களுக்காக அவரை பின்பற்றக்கூடாது. அவர்கள் எவ்வளவு பெருமையும் சுயநலமும் முறுமுறுக்கிறவர்களாகவும் இருந்தாலும் தேவன் தன்னுடைய அன்பை அவர்களுக்கு பூரணமாய் காண்பித்துக் கொண்டே இருந்தார். அவர்களை நேசித்துக் கொண்டே இருந்தார். அந்த அன்பினாலே அவர்கள் பற்றி பிடிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பினார். ஆண்டவர் அவருடைய அன்பை தன்னுடைய சிலுவை மரணத்துக்கு போகும் வரை அவர்களை அழைத்த போது அவர்களை எப்படி ஆண்டவர் நேசித்தாரோ அதே போல சிலுவைக்கு போகும் வரை அவர்களை முழு இருதயமாய் ஆண்டவர் என்ன பண்ணாரு? நேசித்தார். ஆனால் அவர்கள் தங்களுடைய இருதயத்திலே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாதவரை தேவனை அவர்களால் சரியாக அறிந்து கொள்ள முடியல. தேவனுடைய அன்பை அவர்களால் சரியானபடி அறிந்து கொள்ள முடியல. தேவனுடைய அன்பினால் அவர்கள் பற்றி பிடிக்க முடியல. தேவனுடைய அன்பின் மித்தமாக அவருக்கென்று வாழவோ அவருக்கென்று ஒன்றை செய்யவோ கூடாததாக இருந்தது. அவர்கள் தங்களுடைய வேலையை விட்டுட்டு வந்தாலும், தகப்பனை விட்டுட்டு வந்தாலும், தன்னுடைய மனதிலே முழு இருதயமாய் அவரை பின்பற்ற விருப்பம் கொண்டிருந்தாலும் அவர்களுடைய இருதயத்திலே என்ன கிடைக்கும் என்கிற அளவுக்கு அவர்கள் சுயநலம் உள்ளவர்களாக இருந்தார்கள். நீ பெரியவனா நான் பெரியவனா என்று சொல்லி ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளும் அளவுக்கு அவர்கள் பெருமையுள்ளவர்களாக இருந்தார்கள். ஒருவரை ஒருவர் முறுமுறுக்கிறவர்களாக இருந்தார்கள். தேவன் அவர்களை நேசித்தார். தேவன் அவர்களை பூரணமாய் நேசித்தார். தேவன் அவர்களுடைய பலவீனங்களை ஒருபோதும் பார்க்கல. தேவன் அவர்கள் எவ்வளவு பெருமை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அவர் பார்க்கல. எவ்வளவு சுயநலம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கல. ஆண்டவருக்கு தெரியும் அவர்கள் பலவீனம் உள்ளவர்கள், அவர்கள் பலவீனம் உள்ளவர்கள், அவர்கள் தோற்று போகக்கூடியவர்கள், அவர்கள் சுயநலம் உள்ளவர்கள், அவர்கள் பெருமையுள்ளவர்கள் என்பதை ஆண்டவர் நன்கு அறிந்திருந்தார்.
ஏதோ அவர்கள் மற்ற ஜனங்களை காட்டிலும் விசேஷித்த விதமாய் இருந்ததினாலே தேவன் அவர்களை என்ன பண்ணல, அழைக்கல. தேவனே தன்னுடைய தயவின்படி, இரக்கத்தின்படி, கிருபையின்படி அவர்களை என்ன பண்ணாரு, அழைத்தார். அவர்களும் முழு முழு மனதோடு தேவனை பின்பற்றினாலும் அவருடைய இருதயத்திலே சுயநலம் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆகவேதான் ஆண்டவரை பார்த்து பேதுரு கேள்வி கேட்கிறார், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோமே, மனதிலே முழு மனதோடு கூட எல்லாவற்றையும் விட்டுட்டு ஆண்டவர் பின்னாடி வந்தாங்க. ஆனா இருதயத்தில் என்ன இருந்துச்சு? சுயநலம் இருந்துச்சு. இருதயத்தில் நான் பெரியவனா நீ பெரியவனா என்கிற பெருமை, சண்டை போடுதல், முறுமுறுக்கிறதல், இவைகளெல்லாம் இருதயத்திலே இருந்தது. தேவனுக்கு தெரியும் இவர்கள் பலவீனம் உள்ளவர்கள் என்பதை தேவன் அறிந்திருந்தார். ஆனாலும் இவர்கள் தங்களுடைய இருதயத்தில் இருக்கிறதை பார்த்து இவர்கள் அறிந்து கொண்டு இவர்கள் தாழ்மையாக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் பலவிதமான சூழ்நிலைகளுக்குள்ளாக அவர்களை நடத்தி கொண்டு போனார். சோதனைகளை அவர்களுடைய வாழ்க்கையிலே அனுமதித்தார். அவர்களை தாழ்மைப்படுத்தும்படியாக, அவர்களை தாழ்மைப்படுத்தும்படியாக முழு இருதயத்தோடு தேவனை பின்பற்றுவதற்காக தேவன் அவர்களை என்ன பண்ணாரு? வழி நடத்தி கொண்டு போனார். ஆகவே பேதுரு எனக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி ஒரு சுய லாப நோக்கத்தோடு கூட தன்னுடைய இருதயத்திலே அவன் ஒரு சுயநல ஒரு சுய லாப நோக்கமுடையவனாக அவன் இருந்ததை ஆண்டவர் அறிந்து இந்த சம்பவத்தை ஆண்டவர் பேசினார். இந்த சம்பவம் யாருக்காக பேசப்பட்டது? சீஷர்களுக்காக சொல்லப்பட்டது. இதிலே முதல் முதல்ல வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்கள் தான் இதிலே முக்கியமானவர்களாக அவர்களை வைத்து ஆண்டவர் இதை என்ன பண்ணாரு? பேசினார். ஏன்னா அவர்கள் தான் முதன் முதல்ல வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்கள். பேதுரு ஆண்டவரை பின்பற்றினது போல இவர்களும் தன்னுடைய எஜமானுக்கு சொன்ன உடனே முதன் முதல்ல என்ன பண்ணாங்க? வேலைக்கு திராட்சை தோட்டத்தில் வேலை செய்யும்படி வந்தாங்க. இவர்களை முக்கியப்படுத்தி தான் இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற எல்லாருமே ஆண்டவர் நியாயமானபடி கூலி தருவேன்னாரு. அவர்களெல்லாம் அமைதியாக கூலியை வாங்கி கொண்டு போயிட்டாங்க. ஆனா இந்த முதன் முதல்ல வந்தவங்க ஆண்டவர் என்ன கூலி பேசினாரோ அதை அவர்கள் வாங்கி கொள்ள தவறிட்டாங்க. எஜமானுக்கு உண்மையற்றவர்களாகிட்டாங்க. எஜமானுக்கு நம்பிக்கையற்றவர்களாயிட்டாங்க. எஜமானுக்கு விசுவாசம் இல்லாதவர்களாயிட்டாங்க. எஜமானுக்கு பாத்திரவான்களா இல்லாமல் ஆயிட்டாங்க. ஏன்? எஜமான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கீழ்ப்படிந்து அதை பெற்றுக்கொள்ளல. அவர்கள் என்ன சொன்னாங்க?
அவங்களோட எங்களையும் என்ன பண்ணீங்க? சமமாக்கினீங்களே. நான் பகல்ல கஷ்டத்துல வெயில்ல உஷ்ணத்துல நாங்கெல்லாம் என்ன பண்ணோம்? சகித்தோமே. இப்பொழுது இவங்களுக்கு சும்மா இருந்தவங்க, இவங்க சும்மா இருந்தவங்களுக்கு வேலை கொடுத்தாரு எஜமா. சும்மா இருந்தவங்களை கூப்பிட்டு வேலை கொடுத்து வேலைக்கு சம்பளமும் கொடுத்தாரு. இப்போ இவங்க மற்றவர்களை எல்லாம் பார்த்த உடனே இதுதான் சோதனை. தேவன் சோதனையின் மூலமாக நம்முடைய இருதயங்களை நமக்கு காண்பிக்கிறார். பேதுருவுக்கு சோதனையை அனுமதித்தின் மூலமாக அவனுடைய இருதயத்திலே அவன் எப்படிப்பட்ட உள்ளவன் உள்ளவனாய் இருக்கிறான் என்பதை அவனுக்கு காண்பித்தார். நம்ம தான் வேலையை விட்டுட்டோமே, நம்ம தான் தகப்பனை விட்டுட்டோமே, நம்ம தான் ஆண்டவரை பின்பற்றினோமேன்னு சொல்லி அவனுடைய மனதிலே விருப்பம் இருந்தாலும் இருதயத்திலே அவன் தன்னை குறித்து பெருமையுடையவனாக, ஒரு சுயலாப நோக்கமுடையவனாக அவன் இருந்து கொண்டிருந்தான். ஆண்டவருடைய அன்பை அவனால் தெளிவாக அறிந்து கொள்ள முடியல. ஆண்டவரை அவனால் சரியாக அறிந்து கொள்ள முடியல. காரணம், அவனுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணாதபடியினாலே. ஏதோ ஆண்டவரை பின்பற்றுவதற்கும் அவருடைய வேலையை செய்வதற்கும் அவருக்கென்று வாழ்வதற்கும் நம்ம ஏதோ ஒரு தகுதியானவர்கள் என்று சொல்லி நாம் எண்ணிக்கொள்ளக்கூடாது. நாம் ஒன்றுமில்லை. அவரே நம்மை அழைக்கிறார், அவரே நம்மை தாழ்மைப்படுத்துகிறார், அவரே அவருக்கென்று வாழ்வதற்கு அவருடைய ஆவியை நமக்கு கொடுக்கிறார். எதுவுமே நம்முடைய மாம்ச செயல்களினாலே நாம் ஒன்றை அவருக்கு செய்ய தேவையில்லை. தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் எல்லாவற்றையும் அவர் செய்திட முடியும். அவருக்கு நம்முடைய மாம்ச செயல்கள் ஒன்றுமே அவருக்கு தேவையில்லை. மனிதன் தாழ்மையா இருக்கணும், அவ்வளவுதான். தேவனுக்கு தேவையெல்லாம் மனிதன் தாழ்மையானவனாக இருக்கணும், அவ்வளவுதான். மனிதன் தாய்மை தாழ்மையுள்ளவனாக இருந்தால் தேவனுக்கென்று வாழவும் தேவனுக்கென்று ஊழியம் செய்யவும் தேவன் அந்த மனிதனை ஆசீர்வதித்திட முடியும். இவர்கள் தாழ்மையாக இல்லை. இந்த முதலில் அமர்த்தப்பட்ட ஜனங்கள் தாங்கள் ஏதோ ஒரு தகுதி உள்ளவர்கள், தாங்கள் அவர்களை காட்டிலும் அதிகமான கூலியை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஒரு தகுதியானவர்கள் என்று சொல்லி அவர்களுடைய இருதயத்திலே பெருமை இருந்தது, அவருடைய இருதயத்திலே சுயநலம் இருந்தது. அவர்கள் முறுமுறுக்கிறவர்களாக இருந்தார்கள். எப்படி சீஷர்கள் அவர்களுக்குள்ளாக சுயநலமும் பெருமையும் முறுமுறுக்கிறவர்களாகவும் இருந்தார்களோ, அதே போல இந்த அதிகாலையிலே அமர்த்தப்பட்ட ஜனங்களும் இருந்தார்கள். அந்த எஜமானுக்கு சீஷர்களை எச்சரிக்கும்படியாக இந்த சம்பவத்தை சொன்னார். கடைசியில் ஆண்டவர் என்ன சொன்னார்? முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொன்னார். எதற்காக ஆண்டவர் சொன்னார்? ஆண்டவர் அழைத்திருந்தாலும் தாழ்மையாக நாம் இல்லாவிட்டால், தேவனுடைய பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்பட்டு அவருக்கென்று வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழாவிட்டால், நம்முடைய இருதயத்திலே நாம் ஏதோ தகுதி உள்ளவர்கள் என்று சொல்லி நம்மை எண்ணிக்கொண்டு, நாம் பெருமையும் சுயநலமும் உள்ளவர்களாய் இருந்து கொண்டு, நாம் முறுமுறுத்து கொண்டு, நாம் எவ்வளவு காரியங்களை செய்தாலும் அவைகளெல்லாம் மாம்சத்துக்குரிய செயல்கள். அவருடைய அன்பினாலே நம்முடைய இருதயம் நிரப்பப்படணும். தேவனுடைய அன்பின் மித்தமாக தேவனுக்கென்று நாம் வாழ வேண்டும். தேவனுடைய அன்பின் மித்தமாக அவரை நேசித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய அன்பின் மித்தமாக அவருக்கென்று நாம் ஊழியம் செய்ய வேண்டும். அவருக்கென்று நான் வாழ்ந்தால் எனக்கு என்ன ஆண்டவர் கொடுப்பார், அவருக்கென்று ஊழியம் செய்தால் ஆண்டவர் எனக்கு என்ன கொடுப்பார் என்று சொல்லி ஏதோ நாம் செய்த ஊழியத்திற்கும் நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நாம் காரணமானவர்களைப் போல, தகுதியுள்ளவர்களைப் போல நம்மை குறித்து பெருமையாய் பேசிக்கொண்டு சுயநல நோக்கமுடையவர்களாய் வாழ்ந்து கொண்டு நாம் இருப்போமானால் தேவனுடைய அழைப்புக்கு நாம் பாத்திரவான்களாய் இல்லாமல் போய்விட முடியும். இதை அவர்களுக்கு எச்சரித்தார். தன்னுடைய சிஷ்யர்களுக்கு எச்சரிக்கும்படியாய் இந்த சம்பவத்தை சொன்னார். ஆண்டவரே அவர்களை அழைத்திருந்தாலும் அவர்கள் தாழ்மையாய் இல்லாவிட்டால், அவர்கள் தேவனுடைய அன்பினாலே தேவனுக்கென்று தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் தேவனுக்கென்று ஒன்றை செய்கிறவர்களாகவும் அவர்கள் இல்லாமல் இருந்தால் தேவனுக்கு விசுவாசமற்றவர்களாக போய்விட முடியும். தேவனுக்கு உண்மையற்றவர்களாக போய்விட முடியும். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். தேவன் நம்மை அழைத்திருந்தும் அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக நாம் நடந்து கொள்ளாமல் போக முடியும். எப்பொழுது? நம்முடைய மனதில் மட்டுமே தேவனை பின்பற்றும்படியான ஒரு விருப்பம் இருக்கக்கூடாது. நம்முடைய இருதயத்திலே நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்திலே எப்பொழுது நாம் தேவனுக்கு கீழ்ப்படிவோம்? நம்முடைய இருதயத்திலே எப்பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம்? தேவனுடைய அன்பினாலே நாம் நிரப்பப்படும் பொழுது, எவ்விதமான சுயநலமும் இல்லாமல், எவ்விதமான லாப நோக்கமும் இல்லாமல், எவ்விதமான பெருமையும் இல்லாமல், எவ்விதமான முறுமுறுப்பும் இல்லாமல் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். தேவனுக்கென்று வாழ்வோம். தேவனுக்கென்று ஊழியம் செய்வோம். தேவனுடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாக நாம் நடந்து கொள்வோம். தேவனுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக நாம் நடந்து கொள்வோம். சகோதரனே, நம்மை குறித்து நாம் பெருமையான எண்ணம் கொண்டிருக்க கூடாது. மனதிலே மட்டுமே தேவனை பின்பற்றுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. இருதயத்திலேயும் நாம் அவரை பின்பற்றுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்திலே தேவனை பின்பற்ற வேண்டுமானால் தேவனுடைய அன்பினாலே நம்முடைய இருதயம் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். சகோதரா, தன்னை பின்பற்றின சீஷர்கள் தேவனுடைய அன்பினாலே அவர்கள் நிரப்பப்படாத வரைக்கும் அவர்களுடைய இருதயத்திலே அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியவும் தேவனை நேசித்து ஒன்றை செய்திடவும் தேவனை பின்பற்றிடவும் அவர்களால் முடியாதிருந்தது. பரிசுத்த ஆவியானவர் அவர்களுடைய இருதயத்திலே வந்து வாசம் பண்ணாத வரை ஆண்டவருடைய அன்பை அவர்களால் தெளிவாக அறிந்து கொள்ள முடியல. ஆண்டவரை அவர்களால் சரியாக அறிந்து கொள்ள முடியல. சகோதரா, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? தேவன் என்னை அழைத்திருக்கிறார் என்று நாம் சொல்லலாம். அது உண்மையாக இருக்கலாம். நான் தேவனை முழு விருப்பத்தோடு நான் அவரை பின்பற்றுகிறேன், முழு விருப்பத்தோடு அவருக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லலாம். உன் மனதிலே உனக்கு விருப்பம் இருந்தாலும் உன் இருதயத்திலே நீ அவரை பின்பற்ற முடியாது. உன் இருதயத்திலே அவருக்கு நீ கீழ்ப்படிய முடியாது. ஏனென்றால் உன்னுடைய இருதயம் பெருமையும் சுயநலமும் கொண்டது. எப்பொழுது இதை நாம் அறிந்து கொள்வோம்? சோதனைகள் மூலமாக நீ யார் என்பதை தேவன் உனக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். இந்த சம்பவத்திலே கடைசியில வந்தவர்களை ஏன் முதல்ல கூட்டு கூலி கொடுத்தாரு? ஏன்னா இது அந்த முதல்ல வந்தவனுடைய இருதயத்தை சோதிக்கும் விதமாக தேவன் இந்த சம்பவத்தை அவர்களுக்கு போதித்தார். இவர்களுக்கும் ஒரே பணத்தை கொடுக்கும் பொழுது முதலில் அமர்த்தப்பட்ட இவருடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, இவருடைய இருதயத்தை இவர்கள் எப்படி காண்பிக்கிறார்கள் என்பதை. சகோதரா, ஆண்டவருக்கென்று வாழ்கிற வாழ்க்கையிலே கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் இவைகளெல்லாம் வரும்பொழுது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? நம்முடைய இருதயத்திலே உண்மையாகவே தேவனுடைய அன்பின் மித்தமாக அவருடைய அன்பினாலே நாம் ஏவப்பட்டு அவருடைய அன்பினாலே நெருக்கப்பட்டு அவருக்கென்று இந்த வாழ்க்கையை வாழும்படி நாம் வாழ்கிறோமா? சகோதரா, சோதனைகள் உன் இருதயத்தை வெளிப்படுத்தக்கூடியது. உன் இருதயத்தில் எல்லாம் இருக்கிற மறைந்திருக்கிறதையெல்லாம் நீ பார்க்கணுமா? உனக்கு சோதனைகளை தேவன் அனுமதிக்க வேண்டியது இருக்குது. சூழ்நிலைகளை தேவன் அனுமதிக்க வேண்டி இருக்குது. இப்படி தேவன் அனுமதிக்காவிட்டால் உன் இருதயத்திலே மறைந்திருக்கிறதை உன்னால் பார்க்க முடியாது. இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் மனதிலே தேவனை பின்பற்றுகிறார்களே ஒழிய இருதயத்திலே அவர்கள் தேவனை பின்பற்றவில்லை. காரணம், தங்களுடைய இருதயத்திலே மறைந்திருப்பவைகளை பார்ப்பதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. தேவன் அனுமதிக்கிற சோதனை சூழ்நிலைகள் மூலமாக தன்னுடைய இருதயத்தை அறிந்து கொண்டு தன்னை தாழ்த்தி பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுவதற்கு வாஞ்சை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். சீஷர்கள் அப்படி இல்லை. அவர்கள் தாழ்மையை கற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய இருதயத்திலே இருக்கிறதை அவர்கள் பார்த்து தாழ்மையை கற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவிக்காக காத்திருந்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தங்களை தேவனுக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுத்தார்கள். சகோதரா, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும் சகோதரா. தேவன் என்னை அழைச்சிட்டாரு, தேவன் என்னை அழைச்சிட்டாருன்னு சொல்லி தேவன் அழைத்திருந்தாலும் அந்த அழைப்புக்கு நீ பாத்திரவானாக இல்லாமல் போக முடியும். அதுதான் இந்த சம்பவத்திலே தேவன் தன்னுடைய சீஷர்களுக்கு எச்சரித்தது. அன்றைக்கு ஆண்டவர் எச்சரித்த அதே எச்சரிக்கை இன்றைக்கும் தேவன் தன்னுடைய வார்த்தையிலிருந்து எச்சரித்துக் கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் தன்னுடைய வார்த்தையிலிருந்து தம்முடைய ஜனங்களை அவர் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்னை அழைத்திருக்கிறார் என்று சொல்லி நீ உன்னை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாயானால், உன்னை குறித்து நீ பெருமையாக எண்ணிக்கொண்டிருப்பாயானால், எல்லாவற்றையும் உன்னுடைய மாம்ச செயல்களாக இருக்குமானால், நீ செய்வதெல்லாம் மாம்ச செயல்களாக இருக்குமானால், சகோதரா, தேவன் அழைத்த அழைப்புக்கு நீ பாத்திரவானாக இல்லாமல் போய்விட முடியும். தேவன் அழைத்த போது எப்படி எல்லாவற்றையும் விட்டு தாழ்மையாக வந்தார்களோ அதே போல இன்னுமாய் அவர்கள் தாழ்மையை அவர்கள் அதிகமாய் கற்றுக்கொள்ள வேண்டியது இருந்தது சீஷர்கள். நாமும் ஆண்டவரிடத்தில் வரும்பொழுது தாழ்மையாக நாம் வந்திருப்போம். அப்பொழுது நமக்கு பணம் பெரிதாக இருந்திருக்காது, அப்பொழுது வேலை நமக்கு பெரிது பெரிதாக இருந்திருக்காது, அப்பொழுது நம்மை குறித்து நாம் பெரிதாக எண்ணி இருக்க மாட்டோம். தாழ்மையாக ஆண்டவரிடத்தில் வந்திருப்போம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல வேதத்தை படித்து வேதத்தை அதிகமாய் அறிந்து கொண்டு ஆண்டவருக்கு ஊழியம் செய்து அதிகமான ஜனங்கள் வரும்பொழுது, இல்லை வேற ஒரு நல்ல வேலையை பெற்றுக்கொள்ளும் பொழுது, நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது, இப்படி வாழ்க்கையில் அதிகமான உயர்வுகள் நமக்கு வரும்பொழுது நாம் மெல்ல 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 பெருமையாகி நாம் சுயமுல சுயநலம் உள்ளவர்களாகி ஆண்டவர் அந்த அழைத்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக இல்லாமல் போய்விட முடியும். நம்முடைய இருதயத்தை நாம் நன்கு அறிந்திருக்கணும் சகோதரா. நம்முடைய இருதயத்திலே எவ்விதமான நன்மையும் இல்லை என்பதை நாம் அறிந்திருக்கணும். நம்முடைய இருதயத்திலே மறைந்திருக்கிற எல்லா அசுத்தமானவைகளை எல்லாம் நாம் அறிந்து, ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே என்னை நிரப்பும் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே என்னை நிரப்பும் ஆண்டவரே. அப்பொழுது ஆண்டவரை முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் நீ அவரை பின்பற்ற முடியும். அவர் நேசித்தது போலவே பிறரையும் நாம் நேசித்திட முடியும். அவர் மன்னித்தது போலவே பிறரையும் நாம் மன்னித்திட முடியும். அவர் இரக்கமாய் இருந்தது போல நாமும் இரக்கமாய் இருந்திட முடியும். நம்முடைய இருதயத்தை குறித்து அறிந்து கொள்ளாமல் நாம் மன்னிக்க வேண்டும், நான் நேசிக்க வேண்டும், நான் இரக்கமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பேசிக் கொண்டிருப்போமானால் எல்லாம் உன்னுடைய மனதில் இருக்க உன் மனதின் வெளிப்பாடே ஒழிய அது இருதயத்தின் வெளிப்பாடு அல்ல. முதலாவது தேவன் நமக்கு மனதிலே விருப்பத்தை கொடுக்கிறார். அதற்கு பின்பு இருதயத்திலே அதை செய்யும்படியாய் தேவன் நமக்கு உதவி செய்கிறார். இதுதான் சத்தியம் நமக்கு கற்றுக் கொடுப்பது. தேவன் என்னை அழைத்த போது என்னுடைய மனதிலே அவருக்கு விருப்பத்தை கொடுத்தார்.
அவருக்கென்று வாழ்வதற்கு, அவரை பின்பற்றுவதற்கென்று. ஆனாலும் என்னுடைய இருதயத்திலே நான் அதை செய்திட முடியாது. என்னுடைய இருதயத்திலே நான் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும் பொழுது, அப்பொழுது என் மனதிலே விரும்பினது போலவே என் இருதயத்திலே நான் என்ன பண்ண முடியும்? கீழ்ப்படிந்து செய்திட முடியும். ஆகவே இப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக நம்மை அர்ப்பணிப்போம் சகோதரா. நாம் அவர் அழைத்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடந்து கொள்ள வேண்டும். நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.